ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். அதோட என்னோட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double. நான் வந்து இப்போ உங்களுக்கு மணி தெரப்பி, அதாவது ம மணி தெரப்பி வந்து நான் முன்னாடி போட்டிருக்கேன் உங்களுக்கு. நான் வந்து இப்போ சொல்ல போகிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள், கோரிக்கைகள்னால் உங்களுடைய கனவுகள் நிறைவேற்றிக்கணும். உங்களுக்கு நிறையா இருக்கும் இல்லையா, நமக்கு நிறைய இருக்கும், லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுக்கு வந்து இது ஈஸியாக வாட்டர் மூலமாக எப்படி அந்த இதெல்லாம் நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுடைய கோரிக்கையை, எந்த கோரிக்கை வேணாலும் இருக்கட்டும், ஓகே, எந்த கோரிக்கையாக வேணாலும் இருக்கட்டும், அதை வந்து என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு சின்ன பேப்பரில், இந்த மாதிரியான ஒரு பேப்பரில், இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நான் வந்து அப்ராடு போகணும், நான் வந்து மெடிக்கல் சீட் எனக்கு அங்கே கிடைக்கணும், இந்த மாதிரி நிறையா இருக்கும். நல்ல வரன் அமையணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல வியாபாரம் நடக்கணும், நிறைய வந்து ஏதோ ஒரு ஆர்டர் கிடைக்கணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் ப்ரெசன்டென்ஸ், அதாவது வந்து எனக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கணும், எனக்கு நிறைய வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும், நான் இந்த ஊரில் போய் படிக்க வேண்டும், இதை இந்த இதை படிக்கணும், அதை வந்து கிளியராக எழுதுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த மாதிரியான ஒரு கிளாஸில் வந்து தண்ணியை ஊற்றுங்க. எனி எனி டே பண்ணலாம், மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையும் பண்ணலாம். ஊற்றிட்டு இதை வந்து கீழே வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு இதை சொல்லித்தரேன். கையை நல்லா ரப் பண்ணிவிட்டு சூடு நல்லா ஆகணும். சூடான உடனே கிளாஸோட ரெண்டு பக்கமும், இது வந்து நீங்கள் கோரிக்கை இங்கே எழுதுறீங்க, அது மேலே தான் நீங்கள் கிளாஸை வைக்கிறீங்க, இதை நீங்கள் ஃப்ளோரில் வைக்கிறீங்க. ஓகேங்களா? இதை என்ன பண்ணுங்கன்னா நல்லா ரப் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா கிளாஸுக்கு ரெண்டு பக்கமும் இப்படி கையை வச்சுட்டு அந்த கோரிக்கையை திருப்பி திருப்பி சொல்கிறீங்க. எனக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும், எனக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும், எனக்கு வியாபாரம் நன்றாக நடக்க வேண்டும், இப்படி சொல்கிறீங்க. தண்ணிக்கு வந்து ரொம்ப வந்து பவர் ஜாஸ்தி. அது எதுவாக இருந்தாலும் அப்படியே கப்புன்னு இழுத்துக்கும். அது இழுத்துட்டு வந்து அதில் நீங்கள் எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி போடுறீங்களோ அவ்வளோ எனர்ஜி இழுத்துக்கும். இழுத்துட்டு வந்து அது என்ன பண்ணும், அதை நிறைவேற்றுறதுக்காக ட்ரை பண்ணும். அதை வந்து நம்ம அதனால தான் தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு கெட்ட கெட்டதாக பேசின்னு இருக்கக்கூடாது. அப்படியே வந்து பே சொல்லிகிட்டே இருங்க. அந்த தண்ணி வந்து அதை ஈர்த்துக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு, ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கழிச்சு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லுங்கள். மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையும் சொல்லுங்கள். கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லிவிட்டு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிடுங்க.
திருப்பி என்ன பண்ணுறீங்கனாக்கா நெக்ஸ்ட் டே அதே கோரிக்கையே வச்சுக்கோங்க. அது நிறைவேற வரைக்கும் அதே வச்சுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒன்று கூட வைக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா திருப்பி இதே மாதிரியே ரெண்டு சைடும் இப்படி கையை வச்சுட்டு ஹீல் பண்ணி சொல்லுங்கள். சொல்லிகிட்டே வரும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய அந்த கோரிக்கை வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள்லாம் வந்து நிறைய அதிகரிக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை நோக்கி போயின்னு இருக்கும் உங்களுடைய இது. பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு சயின்டிஃபிக் ப்ரூவன் மெத்தடு. பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் சொல்லுங்கள். எல்லோரும் பாவம் கஷ்டப்படுறவங்கெல்லாம் அதை பண்ணி கொஞ்சமாவது அதை பண்ணிட்டாவது கொஞ்சம் முன்னுக்கு வரட்டுமே. நன்றி.